ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான besan burfi தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த kadalai maavu burfi அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சிரும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சுலபமாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு வாங்கி சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த besan burfi. இது பார்க்கணுன்னே உங்களுக்கே தெரியும் இல்லையா, அப்படியே சாஃப்டாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்மளுக்கு இது எப்படி இருக்கும்னா டேஸ்ட் வைஸும் இதுவும் கொஞ்சம் மைசூர் பாக் டேஸ்ட்டில் இருக்கும். அப்புறம் சோம்பு அப்படிலாம் நம்ம வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அது மாதிரியே இருக்குங்க. அந்த டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக சூப்பராக செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சின்ன மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு அதில் முக்கால் கப்பு வந்து சுகர் சேர்த்துக்கலாம். அதோட ரெண்டு ஏலக்காவையும் போட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். அதோட ஒரு கடாயோ பேனோ நான்ஸ்டிக் பேனோ ஏதோ அடிகனமாக இருக்கிறதுல வந்து ஒரு அரை கப்பு நான் நெய்யும் எண்ணெயும் சேர்த்து அரை கப்பு எடுத்துக்கிட்டேன். முழுக்க முழுக்க நெய்யில் கூட செய்யலாம். இதை நான் வந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ரவை, வறுத்ததாக இருந்தாலும் சரி வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி, ரவை ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். ஃப்ளேமை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோக்கு எவ்வளோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த ஃபுல் ரெசிபியை செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். இல்லாட்டிக்கு தீஞ்சாப்பில் வாசம் வந்துடும். அப்புறம் ஃபுல் ரெசிபி நம்மளுக்கு ஸ்பாயில் ஆயிருங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒன்றரை கப்பு கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். ஒன்றரை கப்பு கடலை மாவுக்கு வந்து நம்ம வந்து ஒன்றரை கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு வந்து நான் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பு கணக்கு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் எந்த கிண்ணமோ கப்போ இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வந்து இப்போ நல்லா வேகணும் இல்லையா நம்மளுக்கு கடலை மாவு. ஸோ ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க கைவிடாமல். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு மைசூர் பாக்கெலாம் செய்கிறதுக்கு கரெக்டாக பதம் பார்க்கணும். அந்த ஒரு கம்பி பதம் அது மாதிரிலாம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம சுகரை அரைச்சிட்டு சேர்க்குறது தாங்க வேலை. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. யார் வேணாலும் இதை செஞ்சிடலாங்க. அவ்வளோ சூப்பராக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட இந்த ஸ்வீட் ரெசிபியை செஞ்சிடலாம். இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இதே மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்மளுக்கே நல்லா மணம் வரும். வீடு ஃபுல்லாக சுற்றி மணம் வரும். அதிலே கண்டுபிடிச்சலாம் இது நல்லா வறுபட்டுருச்சுன்னு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். அதோட வந்து சுகர் அரைச்சோம் இல்லையா, அந்த தூளியும் இதோட சேர்த்துட்டு இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படி நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. சூப்பராக எல்லாம் சேர்ந்து ஒன்றா கலரணும், அவ்வளோதாங்க. சூப்பராக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே அட்டகாசமான டேஸ்ட்டில் ஒரு பர்ஃபி ரெசிபி தாங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ இது எல்லாத்தையும் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதோட ஃபுல்லாக கலந்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்துட்டால் போதும். எப்போவாது வந்து வீட்டில் வந்து யாராவது கெஸ்ட்டு வர போகிறாங்க, இல்லாட்டிக்கு வந்து குழந்தைங்க ஏதாவது ஸ்வீட் ரெசிபி வேணுமா ஸ்வீட் வேணும்னு கேட்டாங்கன்னா இது மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த பர்ஃபி ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதோட ஒரு பிளேட்டில் வந்து எண்ணெயோ நெய்யோ தடவி வச்சுக்கோங்க. அது தடவிட்ட பின்னாடி இப்போ நம்ம வந்து இந்த ஃபுல்லாக வந்து போ கலரணும் இல்லையா, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கொட்டிடலாம். கொட்டிட்டு இப்போ இதை நல்லா வந்து சூடாக இருக்க உடனே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க தட்டில். இது மாதிரி மணல் மணலாக தான் இருக்கும். அது ஒன்றா செட் ஆகிட்டு அப்படின்னா கரெக்டாக ஜாயின் ஆயிரும். அதனால் கவலையே படாதீங்க. இதெல்லாத்தையும் ஒன்றா அப்படியே அழுத்தம் கொடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. சீக்கிரமாகவே இது நல்லா ஆறிடுங்க. இது ஃபேனுக்கு அடியில் கூட ஆற வச்சுக்கலாம். அப்படி நம்மளுக்கு ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் கூட ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் அது மாதிரி வச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வந்து குட்டி கப்பு வச்சு கூட நான் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு பத்து பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம், பதினஞ்சு பிஸ்தா இதெல்லாத்தையும் குட்டி குட்டியாக நறுக்கிட்டு இது மேலே சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். இதையும் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் சூட்லேயே இது பண்ணி விட்டா தான் நல்லா உள்ளக்கா அப்படியே நல்லா பதிஞ்சிரும் உள்ளக்கா அந்த அந்த நட்ஸ் எல்லாம். இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டுட்டு அப்புறமா கட் பண்ணிக்கோங்க.